Hello, happy gardening. இன்றைக்கி வந்து என்னென்னா, டெரஸில் வந்து ஃபஸ்ட்டு என்னென்ன காயெல்லாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு harvest பண்ணலான்னு தான் பேஸ்கெட் எடுத்து போயிட்டுருக்கிறேன். ஆக்சுவலாக வந்து இதுக்கு முன்னாடியெல்லாம் என்னோடய வீடியோஸில் பார்த்துருந்தீங்கன்னா வந்து கீழே தான் வந்து நிறையா harvest பண்ணிகிட்ருப்பேன். சரி, 2 டேஸாக வந்து பயங்கர ரெயினுங்க. இன்றைக்கி கூட கிளைமேட் பார்த்திங்கன்னா பயங்கர சில் அவுட்டாக இருக்குது. பார்க்குறதுக்கும் சூப்பராகவே இருக்குது. மேலே வந்து ஒரே ஒரு அவரைக்காய் செடி வச்சுருந்தேன். ரெண்டு செடி வச்சுருக்கேன். பட் ஆனால் இவன் வந்து கொஞ்சம் அதாவது கொடி போயிட்டுருக்கான். ஸோ அதனால இந்த அவரைக்காய் வந்து செடி ஃபுல்லாமே ஒரே ஒரு அந்த சப்போர்ட் கொடுத்துருக்குல்ல ஸ்டிக்கு, அது ஃபுல்லாமே வந்துட்டுருக்கான் பாருங்கள். பார்க்குறக்கே எவ்வளோ க்யூட்டாக இருக்கிறான் பாருங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறான். அந்த ஒரு சப்போர்ட் கொடுத்ததுல வந்து ஒரு 2 கொடி சுற்றி இருக்கான். அது ஃபுல்லாமே காய் தான். நேற்றுக்கு லைவ் போட்டிருந்தேன். ஸோ அது போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். என்னோடய டெரஸ் கார்டன் வியூ வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு தெரியும். அது மட்டும் இல்லாமல் என்னோடய இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கார்டன் ப்ளஸ் எங்காவது ஒரு ஸ்பெஷலான பிளேசஸ் போயிருந்தால் அந்த இதுவும் என்னோடய சேனலில் வந்து இருக்கும். ஸோ அதனால் எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அட் the end of இதில் வந்து ஒரு நல்ல காய் வந்து உங்களுக்கு சூப்பரான ஒரு காய் வந்து சொல்ல போகிறேன். அதை வந்து என்னோடய வீடியோ லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து செர்ரி டொமேட்டோவும் நாட்டு தக்காளி இருந்தானுங்க. ஸோ நான் டெரஸில் வச்சுருக்க பக்கெட்ஸ் எல்லாமே பெயிண்ட் பக்கெட் தாங்க. ஸோ பெயிண்ட் பக்கெட் வந்து இந்த வேஸ்ட்டான ஷாப் இருக்குது இல்லையா, ஸோ அங்கே வந்து நான் பர்ச்சேஸ் பண்ணி அதுக்கு வந்து ரொம்ப டர்ட்டியாக இருக்கிறதுக்கெலாம் கொஞ்சம் பெயிண்டிங், அதை பட்டி டிக்கரிங் பார்ப்பாங்களா அந்த மாதிரி கொஞ்சம் அழகாக வந்து பெயிண்ட் அடித்து ஒரு ஸ்டாண்ட் வச்சு அதில் வச்சுருக்கிறேன். ஒரு 20 பக்கெட்ஸ் இருப்பாங்க. ஸோ அந்த 20 பக்கெட்ஸ்லுமே எனக்கான காய் வந்து கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ அதனால் நம்ம எந்த ஒரு ஒர்க்குமே வந்து நம்மளுக்கு ப்ராஃபிட் கிடச்சாதான் அதில் வந்து அதை திரும்ப எடுத்துக்கிட்டு போக முடியும். இல்லைன்னா வந்து அதை வந்து பண்ணவே முடியாது. ஸோ அதனால் எனக்கு வந்து கொஞ்சம் திருப்தியான ஒரு ஒர்க்குனால, மனசுக்கு ஒரு ஸ்ட்ரெஸ் ரிலீஃபான ஒர்க்குனால நான் வந்து பண்ணிகிட்ருக்கிறேன். ஸோ கார்டனிங்கிறது நம்ம கன்ஃபார்மாக மைண்டு பாடி இது ரெண்டுமே வந்து நல்லா வச்சுக்கக்கூடிய ஒரு ஒர்க்குன்னே நான் நம்புவேன். ஸோ அதனால் நீங்களும் வந்து முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுங்கள். நான் அதுதான் சொல்லுவேன். அப்புறம் வந்து நேற்றுக்கே வந்து லைவ்லேயே கொஞ்சம் வந்து வெஜிடபிள்ஸ் வந்து harvest பண்ணிவிட்டேன். இந்த சில்லிஸ் 2 பக்கெட்டில் சில்லி இருந்தாங்க. ஸோ அவங்கள வந்து இப்போ பறிச்சாச்சு. அப்புறம் வந்து ஒரு 10 பக்கெட்டில் நான் சொன்னேன் இல்லையா, சிகப்பு வெண்டைக்காய் 10 பக்கெட்ஸ் மட்டும் போட்டிருக்கேன். அந்த 10 பக்கெட்டுமே சூப்பராக வந்துட்டுருக்குறாங்க. நான் அதான் நினச்சிட்ருக்கேன், ஒரு 10 பக்கெட் வெண்டைக்காய், 10 பக்கெட் வந்து கத்திரிக்காய் அப்படி தான் போடணும்னு நினச்சிருக்கேன். ஏன்னா ஒரே டைமில் போட்டோம்னா அவ்வளோ சூப்பராக வந்துட்டுருக்காங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ ஒரு க்யூட்டாக இருந்துச்சு. ஸோ இந்த டெரஸ் கார்டன்லேருந்து இவ்வளோ காய் கிடச்சிருக்காங்க பாருங்கள். ஸோ இதை எடுத்துக்கிட்டு நம்ம வந்து கீழே போயிடலாம். கீழே வந்து என்ன காயெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவனை harvest பண்ணலாம்.
கீழே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெண்டைக்காய் இருக்கிறாங்க. ஏன்னா வந்து எனக்கு வந்து வெண்டைக்காய்னா ரொம்ப பிடிக்கும். அதோட என்னோடய பொண்ணுக்கும் ரொம்ப பிடிக்கும் வெண்டைக்காய்னா. அதுலேயும் வந்து இந்த பச்சை வெண்டைக்காய்லாம் அப்போல்லாம் வந்து அம்மாங்க வந்து மார்க்கெட் போயிட்டு வந்தாங்கன்னா இந்த மாதிரி நம்மளுக்கெலாம் அப்போல்லாம் வந்து இந்த நைன்டிஸ் கிட்டுக்கெலாம் வந்து ஸ்நாக்ஸ்லாம் வாங்கி இப்போ உள்ள பசங்களுக்கு மாதிரி ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுருக்க மாட்டாங்க. அப்போல்லாம் வந்து இந்த டொமேட்டோ, இந்த மாதிரி பச்சை வெண்டைக்காய் அதெல்லாம் வந்து தான் அந்த அந்த டைமில் வந்து சூப்பராக சாப்பிடுவோம். அதுலேயும் பச்சை வெண்டைக்காய்லாம் நல்லா பிஞ்சாக இருந்துச்சுன்னா சூப்பராகவே சாப்பிட்டுட்ருப்போம். ஸோ அதனால் எனக்கு வெண்டைக்காய் ரொம்ப பிடிக்கும். என் பாப்பாவுக்கும் ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால தான் நான் எங்கே பார்த்தாலும் வெண்டைக்காயாக போட்டுட்ருக்கேன். என்கிட்ட சீடு நிறையா இருக்குது. ஸோ அதனால் நான் போட்டிருக்கேன். இந்த சிகப்பு வெண்டைக்காயும் நாட்டு வெண்டைக்காயும் போட்டுட்ருக்கேன். அது வந்து சீடு மிக்ஸ் ஆகிட்டு இருக்குது. ஸோ அதை பார்த்தா எனக்கு அவ்வளோவா தெரியாது. அங்கங்கே போட்டு வந்ததுக்கப்புறம் தான் அது என்ன வெண்டைக்காயின்றதே எனக்கு தெரியும். ஸோ அப்புறம் வந்து ஒரே ஒரு கத்திரிக்காய் இருந்தாங்க. இந்த பச்சை பச்சை கலர் கத்திரிக்காய், அதாவது சூப்பர் டேஸ்ட்டுங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு இந்த கத்திரிக்காய் தான். ஸோ அவனை பிக் பண்ணிவிட்டு இந்த இவனையும் வந்து கொத்தவரங்காய் வந்து இது பாருங்கள் கீழே போட்டிருக்கேன் கிரவுண்ட் கார்டனில். ஆக்சுவலாக அந்த இடத்துல வந்து அந்த சின்ன சின்ன ஜல்லி சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் இந்த இடத்துல இருக்காங்க. ஸோ அதனால் அவனுங்களால் வர முடியலை. பட் ஆனால் நான் வந்தே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அதில் கொஞ்சம் கொஞ்சம் காய் தர்றானுங்க. நான் ஆக்சுவலாக என்ன ஒரு தப்பு பண்ணிட்டேன்னா, அந்த சரலில் அந்த ஜல்லியோடையே சீடை போட்டு விட்டுட்டேன். நான் என்ன பண்ணியிருக்கணும், அதெல்லாம் இங்கிட்டு எடுத்துகிட்டு கொஞ்சம் மண் போட்டு கொஞ்சம் பண்ணியிருந்தால் சூப்பராக இருந்திருக்கும். பட் ஆனால் அந்த என்ன சொல்லுவாங்க, அவசர அவசர குடுக்கைன்னு சொல்லுவாங்கள்ல, அதில் வந்து நம்மளுக்கு ஏதோ போடுவோம் காய் வரும் அப்படின்ற மாதிரி அதை பண்ணி விட்டுட்டேன். பட் ஆனால் நெக்ஸ்ட்டு ஆடிப்பட்டத்துக்கு வந்து அந்த அந்த இடத்த வந்து கொஞ்சம் சரி பண்ணிவிட்டு கொஞ்சம் சீர் போடணும், இன்னும் நல்லாவே வருவான். அப்புறம் வந்து இந்த பக்கெட்டுங்க, அதாவது அலாவுதீன் அற்புத விளக்கு மாதிரி இந்த ஒரே ஒரு செடி இவனோட வச்ச அந்த இவரோட கிளாஸ்மேட்ஸ் எல்லாருமே வந்து ஆக்சுவலாக வந்து அவங்களோட ஹார்வெஸ்டிங் முடிச்சுட்டு அவங்க லைஃப் போயிடுச்சு. இவர் மட்டும் பாருங்கள் எவ்வளோ நாளாங்க எனக்கு வந்து இந்த அவரைக்காய் வந்து எனக்கு இது இந்த விதை எப்படி என்னோடய கார்டனில் வந்துச்சுன்னு கூட ஆக்சுவலாக எனக்கு தெரியாது. இவன் ஆல்ரெடி 2 செடி வச்சுருந்தேன். ஒருத்தன்ட்டேருந்து சீடு வாங்கி இவனை போட்டு விட்டேன். இவன் வந்து பாருங்கள் எவ்வளோ நாளாக எனக்கு அவ்வளோ அழகாக வந்து எனக்கு அந்த அவரைக்காய் வந்து தந்துட்டுருக்கான், கோழி அவரை. அவனை எனக்கு பார்க்குறக்கே ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. ச்சே வேறு லெவல்ரா நீ அப்படின்ற மாதிரி அந்த அவரைக்காய் பிடிச்சிட்டு அப்புறம் வந்து அங்கங்கே குட்டி குட்டி வெண்டைக்காய் இருந்தாங்க. நம்மளுக்கு கொஞ்சம் ஸ்நாக்ஸ் மாதிரி ஆகும், பச்சையாக சாப்பிட்டா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவரை எடுத்துக்கிட்டு அப்புறம் வந்து கொஞ்சம் செர்ரி டொமேட்டோஸ். இப்போ ஆக்சுவலாக இவர் வந்து புது வரவு இந்த செர்ரி, இந்த பக்கம் வந்து ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு செடி வந்துட்டுருக்கிறாரு. அதில் பாருங்கள் அவ்வளோ அழகாக குட்டி குட்டியாக இருந்தாங்க. இந்த செர்ரி டொமேட்டோவை என்னோடய வீடியோவில் வந்து நிறைய பேர் இது என்ன டொமேட்டோ, இது என்ன டொமேட்டோவா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க, தக்காளியா அப்படின்ற மாதிரி.
ஆக்சுவலாக இது வந்து செர்ரி டொமேட்டோ. இது வந்து ரொம்ப குட்டியாக இருக்குது. பட் ஆனால் கிரவுண்ட் கார்டனில் நல்லா வந்து மண் வந்து நல்லா ஸ்பேஷியஸாக இருந்து மண் சூப்பர்பாக இருந்துச்சுன்னா நம்ம செர்ரி பார்க்குறோம் இல்லையா, அந்த சைஸ் அளவுக்கு வரக்கூடிய ஒரு டொமேட்டோ தான் இது. இதுலேயுமே நான் வந்து ஒரு சில டொமேட்டோ வந்து இதுலேயே காமிச்சிருக்கிறேன். நல்லா பெருசாக இருப்பாங்க, பார்க்குறக்கே அவ்வளோ அழகாக இருப்பான். இந்த செர்ரி வந்து எந்த அளவுக்கு ரெட்டாக இருக்குதோ அந்த அளவுக்கு ரெட்டாக இருப்பான். இவன் வந்து என்னென்னா இந்த கேரளாலலாம் வந்து பயங்கரமாக வந்து வளரும்னு சொல்லுவாங்க. ஸோ இவர் வந்து எனக்கும் ஒருத்தவங்க சீடு கொடுத்தாங்க. ஸோ அவங்கக்கிட்ட வாங்கி தான் என்னோடய கார்டனில் விட்டுருக்கேன். ஆனால் இவனை வளர்க்குறதுல என்ன ஒரு கஷ்டம்னா, கொஞ்சம் ஸ்மால் ஸ்பேஸாக வச்சுருக்க கார்டன் லவ்வர்ஸுக்கு வந்து இது வந்து ஆக்சுவலாக செட் ஆகாது. ஏன்னா ரொம்ப ஆக்குபை பண்ணுவான் ஸ்பேஸை. க்ரோ பேக்கில் வச்சாலுமே இவனை வந்து மெயின்டைன் பண்ண முடியாதுங்க. ரொம்ப குட்டி குட்டியாக தான் வருவான் காய். ஸோ அதனால வந்து இவன் நல்லா நிறையா ஸ்பேஸ் வச்சுருக்கவங்க, நல்லா ஃபார்மிங் பண்ணுறவங்க, அவங்கெல்லாம் வச்சாங்கன்னா நல்ல ஒரு ஈல்டு கிடைக்கும். ஸோ என்னோட இதில் வந்து இப்போது சும்மா அந்த இடத்துல வந்து சிமெண்ட்டு நான் சொல்லியிருக்கேன், என்னோடய வீடியோ வாட்ச் பண்ணிட்டு வரவங்களுக்கு தெரியும். ஸோ அந்த இடத்துல இருந்ததுனால அவனை விட்டு வச்சுருக்கிறேன். இவர் வந்து ஆக்சுவலாக என்னோடய கார்டன் உள்ளே இருந்தார், பிடுங்கி எல்லாத்தையும் உலாசி போட்டுட்டேன். ஏன்னா ரொம்ப ஸ்பேஸ் எடுத்துகிட்டு மற்ற பேரை வர விடாமல் கீழே டம்ப் பண்ணி டம்ப் பண்ணி விட்ருவான். ஸோ இப்போ வந்து ஆனால் காய் செம்ம காய் தருவாங்க. நம்ம ஒரு டொமேட்டோ போடணுன்னா இவன் 10 பேர் போடணும். ஸோ அதனால் வந்து அந்தளவுக்கு எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. பட் ஆனால் இதில் நிறைய விட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். ஸோ அவரை வந்து ஒரு கை எப்படி இருந்தாலும் வந்து டெய்லி தான் நான் அவரை harvest பண்ணுறேன். ஒரு கைப்பிடி அளவு இவர் வந்து எப்படியாவது கிடச்சிருவார். ஸோ இவரையும் வந்து எடுத்துக்கிட்டு அப்படியே வந்து நான் இன்றைக்கி, ஏன்னா 2 டேஸாக வந்து நான் கண்டினியூஸாக லைவ் போட்டிருக்கிறேன். ஸோ அந்த லைவ்லேயுமே நான் வந்து harvest பண்ணிட்டேன். ஸோ இன்றைக்கி வந்து அந்தளவுக்கு இருக்காதுன்னு தான் நினச்சி வந்தேன். பட் ஆனால் ஓகே, நான் ஆல்ரெடி நான் சொல்கிறது தான். என்னோடய நம்ம கார்டனில் வந்து நம்ம முன்னாடியே வளர்ந்து நம்மளுக்குன்னு ஒரு சில்லி கொடுத்தா கூட அதை வந்து ஹாப்பியாக ரிசீவ் பண்ணுவோம் இல்லையா? ஸோ அதே தான் இப்போது. அப்புறம் வந்து உள்ளே நம்ம வீட்டுக்குள்ளே கார்டன் இருக்கு இல்லையா, அங்கே ஏதாவது காய் இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா நம்ம வீடியோ வச்சுக்கிட்டு இப்படியே போய் பார்த்தோன்னா காய் இருக்கவே இருக்காது. மொபைலை வச்சுட்டு பார்த்தோன்னா, மொபைலை வச்சுக்கிட்டு சும்மா போகும்போது பார்த்தோன்னா அங்கங்கே காய் தொங்கிட்டு இருப்பாங்க. ஏன்டா அப்படி மிஸ் ஆனீங்க அப்படின்ற மாதிரி இருக்கும். ஒரே ஒரு அவரைக்காய் இருந்தானுங்க. ஸோ அவனுங்களை மட்டும் பிக் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து இந்த லாங் பீன்ஸுங்க. ஆக்சுவலாக இந்த லீஃப் வந்து என்ன பண்ணுச்சுன்னு தெரில. என்னோடய இதில் வந்து இந்த ஸ்கொயரலு, கேட்டு, பீகாக்கு இவங்க அத்தனை பேரும் சுற்றிட்டு தர்றானுங்க. முன்னாடிலாம் வரவே மாட்டானுங்க. இப்போ அந்த கார்டனில் பார்த்தா அந்த லீஃபை கொதறி கொதறி கீழே தான் போடுறானுங்களே தவிர்த்து சும்மா வேஸ்ட்டாக தான் போயிட்டுருக்குது. இந்த மாதிரி அநியாயம் அட்டுழியம் பண்ணிகிட்ருக்குறானுங்க. ஸோ இங்கே உள்ளே வந்ததுக்கு ஒரு 2 அவரைக்காய், கொஞ்சம் செரி டொமேட்டோ.
இவர் தாங்க ஆக்சுவலாக பாருங்கள், இந்த ஆனியன் பாருங்கள், எவ்வளோ ஒரே ஒரு ஆனியன் தான் வச்சேன், அப்படியே ஸ்ப்ரெட் ஆகி ஸ்ப்ரெட் ஆகி சூப்பராக ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்காங்க. அவ்வளோ அழகாக. இப்போ காமிக்க போகிறது இவர் தாங்க ஃபைனல் டச். ஒரே ஒருத்தர் மட்டும் சோலோ பர்ஃபார்மன்ஸ்க்கு தொங்கிட்டு இருக்கார் பாருங்கள். இவர் வந்து ஆக்சுவலாக நாங்கள் வந்து துணி காயப்படுவோம்ல, அந்த இதில் தொங்கிட்டு இருக்கிறாங்க. அந்த ஸ்னேக் கார்டு புடலங்காய். ஸோ அவரை harvest பண்ணும்போது அவரோட வீடியோஸ் நான் காமிக்கிறேன். ஃபைனலாக வந்து எப்படியோ ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனான ஒரு ஹார்வெஸ்டிங் பிளேட்டுன்னு தான் சொல்லலாம். ஸோ இதை எடுத்துகிட்டு நல்லா செரி டொமேட்டோஸ் இன்றைக்கி நிறையா வந்திருக்காங்க. ஒரே ஒரு செடியிலேருந்து எவ்வளோ அவரைக்காய் பாருங்கள். அப்புறம் கொஞ்சம் சில பல வெண்டைக்காய். ஸோ இதெல்லாம் எடுத்துக்கிட்டு அழகாக வீட்டுக்கு கிளம்பியாச்சு. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் உங்கள் கார்டனில் என்னெல்லாம் பண்ணுறீங்க, எதெல்லாம் நான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நீங்கள் என்னோடய நியூவாக வந்து என்னோடய சேனல் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட வந்து என்னென்னா கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ஏன்னா நான் வந்து பிகினர் தான் கார்டனுக்கு. பட் ஆனால் நான் லேர்ன் பண்ணி லேர்ன் பண்ணி லேர்ன் பண்ணி என்னோடய கார்டன்லேருந்து எவ்வளோ காய் சம்பாதிக்க முடியும், ப்ளஸ் ஒரு 10,000 சப்ஸ்கிரைபரை சம்பாதிக்க முடியுன்றது நான் ஒரு எக்ஸாம்பிள். ஸோ அதனால் வந்து என்னோடய வீடியோக்கு கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, bye, take care. இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன். என்னோடய சேனலில் ஃப்ரண்ட்டில் வந்து அந்த Rk Cookeryன்னு ஒரு லோகோ டிசைன் போட்டிருக்கேன். அது முக்கியம். அது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ தான் நான் புதுசு புதுசாக ஒன்று ஒன்றா கற்று கற்று இன்க்ளூட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.